Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க சண்டேயோட ஃபுல் டே vlog பார்க்கலாம். ஸோ ரொம்ப நாள் கழித்து ரிலாக்ஸாக பால்கனியில் நின்று காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நான் வந்து லன்ச் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லன்ச் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி இன்றைக்கி வீட்டில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நான் வந்து நான்வெஜ் அப்படின்னாலே சிக்கன் மட்டன் ஃபிஷ்ஷுனாலே ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் பூண்டு உரிக்கிறது தான் பெரிய வேலை இல்லையா? ஸோ எப்போவுமே என்ன பண்ணுவேன், மார்னிங் எழுந்திரிச்சு காஃபி குடிச்சிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்து இதெல்லாம் பால்கனியில் நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ that வந்து because weekend ஒரு நாள் மட்டும்தான் நம்மளாலேயும் ரிலாக்ஸாக இதெல்லாம் பண்ண முடியும். வீக் டேஸில் ஹரிபரியாக அப்படியே கிச்சனில் நின்று பண்ணிகிட்ருப்போம் இல்லையா? ஸோ ரிலாக்ஸாக பால்கனியில் உட்காந்து ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் போய் ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கும் ரெடியாக நான் தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருந்தேன். ஸோ அவங்க வந்தோடனே டக்குன்னு வாஷ் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு. ஸோ நான் எப்போவுமே வந்து 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தேர்ட் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து மஞ்சள் போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வச்சுருப்பேன். ஸோ எப்போவுமே நான்வெஜ்ஜை வந்து நம்ம மஞ்சள் போட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணுறது நல்லது. ஸோ அதில் ஒரு ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே வச்சு.
ஸோ சிக்கனுக்கு தேவையானது எல்லாமே வந்து வாஷ் பண்ணி மசாலாஸ் எல்லாமே அரைச்சி வச்சாச்சு. சிக்கன் சூப்பு வந்து ரெடி பண்ணிட்டேன், குக்கரில் இருக்குது. இப்போ அடுத்து வந்து சிக்கன் கிரேவி தான் வந்து பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு சாதமெல்லாம் ரெடி ஆகிடுச்சு, ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ சிக்கன் கிரேவி பண்ணிவிட்டு சாப்பிட உட்காரணும். இன்றைக்கி சிக்கன் வந்து ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இப்போவே வந்து டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆயிடுச்சு. பட் எல்லாமே மசாலாஸ் எல்லாம் ரெடியாக இருக்கனால ஒரு 15-20 மினிட்ஸில் நான் ரெடி பண்ணிடுவேன். குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துருவேன் நான் சிக்கன். அப்போ தான் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கடாயில் போட்டு நம்ம குக் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை இல்லையா? ஸோ அதனால வந்து பண்ணுவோம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து சிக்கன் சூப்பு சிக்கன் கிரேவி தான். ஸோ உங்கள் வீட்டில் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு விசில் வச்சு எடுத்துக்குவேன். ஸோ that chicken ரொம்ப சாஃப்டாக ஆகிடும் நம்மளுக்கும். ஸோ மசாலாலாம் ஊற்றி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ பட் டேஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுனால டேஸ்ட்டு பார்த்தேன். ஏன்னா வந்து சஷ்வந்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. பட் என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான்வெஜ் கிரேவியெல்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஓரளவு காரம் இருக்கும்போது தனியாக கொஞ்சம் ஒரு பவுலில் நான் எடுத்து வச்சுக்குவேன் சஷ்வந்துக்கு. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஸோ உப்பு போட்டுட்டு நான் வந்து காரம் ஆட் பண்ணிக்கிட்டேன். Because குழந்தைங்களால் ரொம்ப காரமும் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணிக்குவேன். Because குழந்தைங்களுக்காக பெரியவங்களையும் நீங்கள் காரம் சாப்பிடாம இருங்கன்னு சொல்ல முடியாது. Because சில பேர்த்துக்கு காரமாக சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படினாலும் நான் சாப்பிட்டுக்குவேன். பட் ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த நான்வெஜ் அப்படின்னாலே காரமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. ஹஸ்பண்டும் சஷ்வந்தும் சாப்பிட்டுட்டாங்க. அடுத்து நான் சாப்பிட உட்காந்துட்டேன். எனக்கு சிக்கனில் எப்போவுமே இந்த லெக் பீஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பெரிய லெக் பீஸும் ஒரு குட்டி லெக் பீஸும் இருந்தது. என்னமோ தெரில, சஷ்வந்த் வந்து அந்த குட்டி லெக் பீஸ் தான் வேணும்னு சொன்னால். ஸோ அதனால நான் பெரிய லெக் பீஸ் நான் எடுத்துக்கிட்டேன்.
ஹாய். ஸோ லன்ச் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஷூட் பண்ணவே முடியல. Because சஷ்வந்துக்கு வந்து இது நாளையிலேருந்து வந்து அவனுக்கு இந்த annual exam, final exam start ஆகுது. ஸோ அதனால் அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது அப்படியே போயிடுச்சு. Because நான் சாப்பிடும்போதே பார்த்தீங்கன்னா 3:30 4 ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட். எப்போவுமே சண்டே நான்வெஜ்னால் இந்த டைம் ஆகிடுது எப்படியாவது. எல்லாம் சஷ்வந்த் கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் சாப்பிட்ட அப்புறம் நான் சாப்பிட்டு அந்த டைம் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து டீ போட்டு குடித்தோம். கொஞ்சம் வெஜிடபிள் ஷாப்பிங் பண்ணேன், அவ்வளோதான். இப்போ வந்து டின்னரும் முடிச்சாச்சு. நானும் சஷ்வந்த் சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து இனிமேல் தான் சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டு தூங்குற வேலை தான். ஸோ இதை வந்து சஷ்வந்தை காமிக்கணும்னு சொன்னார். ஆட்டாத. இது வந்து இப்போ நாங்கள் வெளியே போயிருந்தோம் வெஜிடபிள் ஷாப்பிங் பண்ண. ஸோ இந்த மாதிரி வேணும்னு அடம்பிடிச்சி வாங்கினா. ஆக்சுவலி இப்போல்லாம் ஸ்கூலில் குழந்தைங்க வந்துட்டு என்ன எடுத்துகிட்டு வராங்களோ அதை பார்த்துட்டு அப்படியே கேட்குறான். ஸோ இவனில் கிடையாது, நிறைய குழந்தைங்க அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கேள்விப்பட்டேன். அதுவும் வந்து எக்ஸாக்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன வச்சுருக்காங்களோ அது மாதிரி இருக்கணும், இல்லை அதை விட பெட்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறான். பட் வந்து இதுதான் எங்களுக்கு கிடச்சிது. அவனுக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஆகலை. பென்சில், ஜஸ்ட் பென்சில் தான். நம்மளாம் சின்ன வயசில் யூஸ் பண்ணது தான் எல்லாமே. இந்த டிப் எடுத்து இப்படி பின்னாடி போட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது. ஸோ அவ்வளோதான். இதோட வந்து வீக்கெண்ட் vlog வந்து எண்ட் ஆகுது. சண்டே vlog. So அப்படியே போச்சு. 2 வாரமாக பெருசாக நாங்கள் எங்கேயுமே போகலை. போன வாரம் வந்து லாஸ்ட் வீக்கெண்ட் சஷ்வந்துக்கு ஆமாம் கிராஜுவேஷன் டே இருந்தது இல்லையா, ஸோ அதனால் எங்கேயுமே போகல. இந்த வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேற்று ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் ஒன்றுமே எங்கேயும் போக முடியல. இன்றைக்கும் வந்து அவங்களுக்கு ஒர்க் இருந்துகிட்டு இருந்தது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் சஷ்வந்துக்கும் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் எங்கேயுமே போகல. என்னடா 10th எக்ஸாமா 12th எக்ஸாமா அப்படின்னு நினைக்காதீங்க. பட் இப்போ வந்து குழந்தைங்கள உட்கார வச்சு அதை ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு அவங்க உட்கார மாட்டேங்கிறாங்க படிக்கிறதுக்கு. நம்மளெல்லாம் படி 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 அப்படி சொல்லுவாங்க. பட் நம்ம இப்போ இருக்க குழந்தைங்கள அந்த மாதிரி நம்ம சொல்லவும் முடியாது. அவங்களோட ரூட்டில் போய் தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால் ஒரு வழியாக அப்படியே ரொம்ப ஈஸியாக ரொம்ப ப்ராக்டிக்கலாக தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். உட்காந்து அப்படியே வந்து எழுது படி அப்படின்லாம் நான் பண்ணவே மாட்டேன். யூகேஜி தான் இல்லையா, ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான். ஹஸ்பண்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு மதியானம் வச்ச சிக்கன் கிரேவி தான், அதுதான் வச்சு சாப்பிட்டோம்.
ஸோ வீக்கெண்ட் vlog வந்து இதோட எண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படி வீக்கெண்ட் போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தென் அவ்வளோதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.